நீ நேரத்தை கொல்ல முடியாது. நேரம்தான் உன்னை கொல்லும். நேரம் என்பது ஒரு குறிப்பிட்ட வரம்பிற்கு உட்பட்டது என்று எண்ணாதே. ஒவ்வொரு நாளும் 24 மணி நேரங்களை உடையது என்று எண்ணாதே. இல்லை, அது உன்னை பொறுத்தது. நீ எவ்வளவு மணி நேரங்களை உபயோகித்திருக்கிறாய் என்பதை பொறுத்தது. தரையில் நின்று பார்க்கிறவனுக்கு மரத்தை விட புல் சிறியதாய் தெரியும். அவன் மலை மீதிருந்து பார்க்கும்போது மரத்திற்கும் புல்லுக்கும் வித்தியாசம் இல்லை. ஒரே பச்சை மண்டலமாய்த் தெரியும். உலகப் பற்றுடையவனின் பார்வைக்குத்தான் அரசன், ஆண்டி என்கிற அந்தஸ்து பேதங்கள். ஆனால் தெய்வ தரிசனம் பெற்றபின் எல்லாம் ஒரே தோற்றம். உயர்குடி பிறப்பு, தாழ்குடி பிறப்பு என்பவை பணத்தை அடிப்படையாகவோ சாதியை அடிப்படையாக கொண்டோ அமைவதில்லை. குற்றமற்றவர்கள் உயர்குடி பிறப்பைச் சேர்ந்தவர்கள். அத்தகைய பெருமை மிக்க உயர்குடி பிறந்தவர்களின் நட்பு மிகவும் சிறந்தது. ஒருவர் கேள்வி மேல் கேள்வி கேட்டு தன் மீது உள்ள குற்றங்கள் எவை எவை என்று கண்டறிந்து அவற்றை போக்கிக் கொள்ள வேண்டும்.